ஈஸியாக கிடைக்குது பணம் தான். அப்படி சொல்லு, பணம் தான். அரசாங்க வேஸ்ட்டு. அரசாங்கம் என்ன செய்யுது?
கட்சிக்காரங்க தானே இது பண்றாங்க, வேற யார் இது பண்றாங்க சொல்லு? எங்க தடுக்கிறாங்க? தடுக்க மாட்டுறாங்களே.
தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் தவறு செய்து அது யாரும் என்ன செய்ய முடியும்?
போதை மாநிலமா மாறிடுச்சா தமிழ்நாடு?
கண்டிப்பா ப்ரோ, போதை மாநிலமா இல்ல, போதை உலகமாவே மாறிடுச்சு.
திமுக ஆட்சின்னு இல்லை, பொதுவாக எல்லா ஆட்சிலையும் அது நடந்துன்னு தான் இருக்குது.
jaffer sadiq மாதிரி ஆளை பிடிச்சி போட்டால் சரியா போயிடும். இது கொஞ்சம் இவங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா பேச்சு எல்லாத்துக்குமே அரசியல் கட்சியை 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 சொன்னா எப்படி?
ரூபாய் 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் jaffer sadiq மூளையாக செயல்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அவர் திமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார். இந்த சூழலில் தமிழகம் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாகவும் போதைப்பொருள் தலைமையிடமாக மாறிவிட்டது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
ஈஸியாக கிடைக்குது பணம் தான். புதா எல்லா போதையும் இருக்குது.
இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க?
யாருமே எடுக்க மாட்டாங்க ப்ரோ. அவங்க என்ன தேவை, கேஸ் வந்தால் போதும், ரிமாண்ட் பண்ணால் போதும், கஞ்சா ஓட்டுறவங்க பணம் கொடுத்தா போதும். இப்போ இப்படி தான் இருக்கிறாங்க, இப்போ இருக்கிறாங்க. இப்போ எங்கே அந்த மாதிரிலாம் சொல்லி உள்ளே உள்ளே அப்பன்ஸ் ஆகுது, உள்ளே திட்டு போகுது, எங்கே பிடிக்கிறாங்க? இல்லையே. தமிழ்நாடு போதை தான், இந்த போதை பொருள் தான், தவிர தான். அது இல்லை சொல்லி விற்கிறவனை பிடிக்கணுமே. விற்கிறாங்க, எங்கே பிடிக்கிறாங்க? பிடிக்கலையே. ஓட்டுறாம்ப, விற்கிறாம்ப, எங்கே இங்கே இந்த சென்னையிலே ஓட்டு. இதே மெடி ஷாப்பில் மாத்திரை ஓட்டுறாங்க. புடி சொல்லி பணம் தான். அரசாங்க வேஸ்ட்டு. அரசாங்கம் என்ன செய்யுது? எதுவுமே செய்யல.
மூலிகை மூலிகை ஒரு ஒரு இடத்துல பார்க்க போனா ஊசி போடுதுங்க, மாவா போடுதுங்க, மாத்திரை போடுதுங்க, கெஞ்சா அடிக்குதுங்க, எல்லாமே தான் தப்பு செய்யுதுங்க தான். அதான் கடிக்கிறதுனால தானே இப்போ பண்றாங்க. கட்சிக்காரங்க தானே இது பண்றாங்க, வேற யார் இது பண்றாங்க சொல்லு? கெஞ்சாவும் ஒழிக்கணும், ஊசியும் ஒழிக்கணும், போதையும் ஒழிக்கணும். அதால 10 ரூபாய் அவங்களுக்கு தானே சம்பாதிக்கிறாங்க. அப்போ இருக்கும் போதுங்கன்னா, அம்மா ஆட்சியில் இருக்கும் போதுங்கன்னா தமிழ்நாட்டில் நல்ல பசங்க சுதந்திரமா நடந்தது கொண்டுது. இப்போ அராஜகம், இந்த போதை பழக்கம் எல்லாமே வந்துச்சு. அவங்க இருக்கும் போது அந்த மாதிரி இல்லை.
திமுக அரசு வந்து போதைப் பொருட்களை தடுக்குதா?
எங்க தடுக்கிறாங்க? தடுக்க மாட்டுறாங்களே. தடுக்கிற தடுக்கிறதா சொல்றாங்க, அவங்க வேலையை தான் அவங்க காட்டின்னு இருக்கிறாங்க.
போதைப் பொருள் எங்கிருந்து கடத்துறாங்க? வட மாநிலத்திலிருந்து தான் போதைப் பொருள் அதிகமாக இங்கே வருது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போதைப் பொருள் கடத்தல் இல்லை. தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் தவறு செய்து அது யாரும் என்ன செய்ய முடியும்? இல்லை, எடப்பாடி அவர் சொல்லுவார், எதிர்கட்சியை சொல்லி தான் ஆகணும். ஒரு மனுஷனுக்கு கட்சியை வச்சு, கட்சியோட இன்ஃபுளுன்ஸ் வச்சு யாரும் தவறு செய்ய மாட்டாங்க. ஜாபர் ஜாதிக்கு அவன் என்ன கட்சின்னு தெரியாது. ஆனால் போதைப் பொருள் தடுப்பு தவறு தானே. யாராக இருந்தாலும் தவறு செய்தால் தவறு தவறு தானே. ஒரே ஒரு விஷயம், ஜெயலலிதா வந்து பெங்களூர்ல வந்து குற்றவாளி நிரூபிச்சுதா இல்லையா? அவங்களுக்கு வந்து ஒரு நீதிமன்றம் 100 கோடி ரூபாய் அபராதம் போடுறதா இல்லையா? அப்ப அந்த அதிமுக காரங்க எல்லாமே சேர்ந்து குற்றவாளி ஆகிட முடியுமா? ஜெயலலிதா மட்டும் தான் குற்றவாளி.
எல்லா ஏரியாலையுமே இருக்குதுல்ல, எல்லா ஏரியாலையுமே போனால் அசால்ட்டாக வாங்கலாம். சின்ன பசங்க கூட வாங்கி நடிச்சுன்னு தான் இருக்கிறாங்க.
போதை மாநிலமா மாறிடுச்சா தமிழ்நாடு?
கண்டிப்பா ப்ரோ, போதை மாநிலமா இல்லை, போதை உலகமாவே மாறிடுச்சு இது.
தமிழ்நாடு போதை உலகம் தான் இப்போதைக்கு உள்ள காலகட்டம். கண்டிப்பாக இப்போ உள்ள திமுக அரசு வந்து கண்டிப்பாக அதுக்கு மூடிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்து விழிப்புணர்வுலாம் கொண்டு வரணும், மக்களுக்கு போய் சேரணும் கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலும்.
திமுக ஆட்சின்னு இல்லை, பொதுவாக எல்லா ஆட்சிலையும் அது நடந்துன்னு தான் இருக்குது. நல்லா நடக்குது. எந்த நேரத்தில் என்ன நடக்குது அது நடக்குது. இந்த ஆட்சி அந்த ஆட்சியில் அதெல்லாம் சொல்ல முடியாது. இவங்க ஆட்சி தான் இப்படி நடக்குதுன்னு சொல்ல முடியாது. எல்லா ஆட்சிலையும் அப்படி தான் பிள்ளைங்க கெட்டு போகிற காரணமே.
ஆனா யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
அது யாரும் நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஒரு சிலர் பேர் எடுப்பாங்க, ஒரு சிலர் பேர் எடுக்க மாட்டாங்க. அரசாங்கம் சரியில்லை, மெயினாக வந்து கவர்மெண்ட் சரி கிடையாது. அவங்க நடவடிக்கை எடுத்து ஆகணும்ல.
தமிழ்நாடு வந்து போதை மாநிலமானது இன்னைக்கு இல்லை, குறைஞ்ச அதிமுக ஆட்சியில் 10 வருஷமாக இருந்த ஆட்சியிலேருந்து தான் போதை மாநிலமாக மாறி இருக்குது. கஞ்சா கலாச்சாரம் அங்கேருந்து தான் உருவாகிருக்குது. இந்த ஆட்சியில் அது தொடர்ந்து இருக்கு, கட்டுப்படுத்துகிறாங்க. ஜாபர் சாஹிப் செஞ்சது வந்து சட்டப்பூர்வம் தப்பு தான், அது தப்பு தான். போதை கலாச்சாரத்தை பரப்புறது, போதைப் பொருட்களை இது வந்து தப்பு தான். மற்றபடி ஜாபர் சாஹிப் கட்சி உறுப்பினர்ன்றது அவர் இப்போ ஒரு 6 மாதமாக ஒரு வருஷமாக தான் அவர் பொறுப்பை வாங்கியிருக்காரு. இந்த ஒரு வருஷத்துல தான் அவர் பொறுப்பை வாங்கியிருப்பார். அதுக்கு முன்னாடி அவர் எல்லாம் திமுக பொறுப்புலலாம் கிடையாது. ஆக அது வந்து அவர் வந்து இதுக்கு முன்னாடியே சட்ட லீகலாக இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணின்னு தான் இருந்திருப்பார். அது திமுகவில் வந்து தான் அவர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் போதை பொருள் மாற்றங்கள் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. இது கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, அது இரும்பு கரம் கொண்டு அடக்குனா நல்லாயிருக்கும். போதை எளிமையாக தான் கிடைக்குது, இங்கே கிடைக்குது, நிறைய இடத்துல கிடைக்குது. நான் வேணா கூட்டு போய் காட்டவா? நிறைய இடத்துல கிடைக்குது. jaffer sadiq மாதிரி ஆளை பிடிச்சி போட்டால் சரியாக போயிடும். அவர் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி முதல்ல அவர் அரெஸ்ட் பண்ண சொல்லுங்கள். எங்கெங்கேருந்து லிங்க் வருது, எங்கெங்கேருந்து கிடைக்குது, இதெல்லாம் அவர் மூலியமாக கண்டுபிடிச்சிட்டு அது சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இது காரணம் அவராக தான் இருந்திருக்கலாம். இல்லை, போதைப் பொருள்ன்றதே ஒரு பெரிய அவமானம் தான். அது இந்த கவர்மெண்ட் இது நடந்துருக்கூடாது. இது கொஞ்சம் இவங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி காலத்தில் அது இல்லை, அதனால தான் அவர் இதை வந்து முக்கியத்துவம் கொடுத்து உள்ளே வராரு. அது எலெக்ஷன் டைம் வேறு கொஞ்சம் வேகமாக வருவார். இருந்தாலும் இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் முயற்சி பண்ணுறது நல்லது.
சாதாரணமாக நீங்கள் பெட்டி கடை போய் ஒரு பாக்கு வாங்கணும்னா கூட கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது எப்படி போதை கிடைச்சிரும் உங்களுக்கு? எல்லா இடத்துலையும் போலீஸும் வந்து காவல் வந்து நல்லா நடவடிக்கை எடுக்கிறாங்க. நைட்டு 10 மணிக்கு மேலே வண்டி போனாங்க பிடிக்கிறாங்க, பகலில் கூட பிடிக்கிறாங்க. சாதாரணமாக ஹெல்மெட் இல்லாமல் போனால் கூட பிடிக்கிறாங்க. அரசியலும் சரி திமுகவும் சரி நீங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்குது. எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டு இருக்குது. இதை வந்து சில பேர் வந்து திசை திரும்ப வைக்கிறது இதெல்லாம் அது புரியுதுங்களா? ஆனால் இந்த நீங்கள் ஆட்சியை பொறுத்தவரை இந்த ஆட்சி நம்ம திமுக அவர் ஸ்டாலின் ஐயா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ஒழுங்காக இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நாஸ்தியாக போயிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ அவர் வந்து எவ்வளோ தான் பார்ப்பாரு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு.
நிறைய வயசு பிள்ளைங்கள்லேருந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அதில் ஃபுல்லாக வயசு பிள்ளைங்களா எல்லாமே அந்த போதைக்கு தான், கஞ்சாவே அந்த இதுவாகவே போடுதுங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு அதை
சர்வசாதாரணமா கிடைக்குது எல்லா இடத்துலயும்.
கிடைக்குது. பசங்களுக்குள்ளவே கைமாறிக்கிறாங்க. முன்னெல்லாம் சிகரெட்டு கைமாறுற மாதிரி இப்போ அது போதைப் பொருள் கைமாறுது, தெரியுங்களா? அது வந்து சின்ன ஒரு பொருள் மாதிரி, நம்ம 5 பைசா முட்டாய் 10 பைசா முட்டாய் மாதிரி சட்டு சட்டுன்னு கை மாற்றிக்கிற பொருள் மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ போதைப் பொருள் வந்து ஈஸியாக கிடைக்குது எல்லாருக்கும். அதெல்லாம் மறைமுகமாக விற்றது இப்போ பப்ளிக்காக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்ல இப்ப இருக்கிற அரசாங்கம்?
கண்டிப்பாக எடுக்கணும். பிள்ளைங்களோட லைஃப்பை நினச்சி எடுக்கணும் இல்லையா? இவ்வளோ நாளாக எடுக்காத இருக்கிறதுக்கு அது ஏன் எடுக்கலைன்ற மாதிரி தான் இருக்குது.
சும்மா பேச்சு எல்லாத்துக்குமே அரசியல் கட்சியை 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 சொன்னா எப்படி சார்? அதெல்லாம் சும்மா. அவங்க அவரு யாரு ஜாஃபர் சாதிக்குன்றவர் யாருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அவர் கட்சியில வந்து இணையறாரு, திடீர்னு இது மாதிரி இது பண்ணிட்டாரு, அன்னைக்கே தூக்கியாச்சு. அவர் தப்பு பண்றா என்ன ஒன்று அவர் உடனே அன்னைக்கே தூக்கிட்டாங்களே.
இப்போ போதைப் பொருட்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுதா?
கண்டிப்பா சார் செயல்படுது சார், எதிராக தானே செயல்படுது. போதை நான் தான் சொல்றேனே, ஸ்ட்ரிக்டா இருக்கு. இப்போதான் போதைன்றது ஒன்று இல்லை. நீங்க வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, எங்க பார்த்தாலுமே போதை அது இது பப்பு பாருன்னு நிறைய இருந்தது. இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களும் நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து சும்மா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.